Hello friends, welcome to J M V Creations. இன்றைக்கி நம்ம இதில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தாங்க. அங்கே வந்து எனக்கு செடி கொடுத்தாங்க. இப்போல்லாம் ஃபங்க்ஷனில் வந்து இந்த மாதிரி செடியெலாம் நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்ல விஷயந்தான். இது வந்து என்னோடய மாடியில் தொட்டியில் வைக்க போகிறேன். அதோடைய ஒரு சின்ன வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த பூ வந்து நந்தியவட்டைன்னு சொன்னாங்க. இது மல்லி செடின்னு நினைக்கிறேன். நந்தியவட்டையில் ஒரு பூவே இருக்குது பாருங்கள், ஒயிட் கலரில். ஸோ வாசனை இல்லை, பட் அது வந்து சாமிக்கெல்லாம் போடலான்னு சொன்னாங்க. ஏற்கனவே நான் வந்து கொஞ்சம் தொட்டி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா துளசி இதில் வருது. இது வந்து நான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க முல்லை செடி. இது இப்போ தான் நான் நட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் முன்னாடியே வந்து செம்பருத்தி வச்சுருந்தேன். ஸோ லாஸ்ட் டைம் அடித்த காற்று மழைக்கு அது உடஞ்சிடுச்சு. மறுபடியும் அதில் துளுத்து வருது. இது நான் மல்லிச்செடி வாங்கி வச்சுருந்தேன். மல்லியுமே ஒரு மொட்டு வந்திருக்கு பாருங்கள். ஸோ என்கிட்ட ஆல்ரெடி ரெண்டு தொட்டி காலியாக தான் இருந்தது. முன்னாடி ரோஸ்லாம் வச்சுருந்தேன். அது வந்து நடுவில் எல்லாம் காஞ்சி போயிடுச்சு. ஸோ தொட்டி ஃப்ரீயாக தான் இருந்தது. இப்போ ரெண்டு செடி கிடச்சனால அந்த ரெண்டு செடியும் பிளான் பண்ணியிருந்தேன் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி தான் பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டார். கொஞ்சம் டைம் எடுத்து வந்து செடி நட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே வந்து நர்சரியில் மண் வாங்கி வச்சுருந்தேன், எரு மண். இது இது நாங்கள் ரெண்டு மூணு தொட்டிக்கு யூஸ் பண்ணிவிட்டு மீதி பேலன்ஸ் என்கிட்ட இவ்வளோ இருக்குது. இப்போ இதுலேருந்து நான் இது கொஞ்சமாக மண் எடுத்துக்கிறேன். ஏற்கனவே தொட்டியில் மண் இருக்குது. ஸோ அதோடு மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை. அதனால நான் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது. எங்கள் மாடியிலேருந்து நான் காமிக்கிறேன். அதில் வந்து கொத்து கொத்தாக பூ பூத்துருக்கு. அது என்ன மரம்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து நான் நர்சரியில் ஒன் கேஜி மண்புழு உரம் வாங்கியிருந்தேன். இது போட்டால் நல்லா செடி வந்து நல்லா க்ரோ ஆகும்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நான் வந்து லைட்டாக மண் வந்து ரொம்ப ஈரமாக இல்லை, கொஞ்சம் நல்லா செடி இல்லாமல் இருந்தனால இது வந்து நான் இப்போ குத்தி தான் எடுக்கணும். நான் முதல் நாளே கொஞ்சம் தண்ணி நிறைய தெளித்து வச்சுருக்கலாம், தண்ணி தெளிக்காமல் விட்டுட்டேன். ஸோ கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நான் இந்த மாதிரி கம்பி வச்சு குத்தி குத்தி மண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். மாடியில் நிறைய பேர் வந்து நிறைய தோட்டம் மாதிரி வச்சுருப்பீங்க. ஸோ நான் சும்மா கொஞ்சமாக பூச்செடி தான் வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் செடி வைக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி போடணுன்னு எனக்கு ஆசை தான். என்னோடய பையனும் சொல்லிகிட்டு இருப்பான், மேலே தக்காளி செடி அந்த மாதிரி எதாவது போடலான்னு. எது வந்து ஈஸியாக வளரும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் அந்த மண்புழு உரம் வச்சுருந்தேன் இல்லையா, அதை இதுலேயும் கொஞ்சம் கொட்டிட்டு இந்த மண்ணுலேயும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் அந்த செடியை எடுத்து கட் பண்ணிவிட்டு உள்ளே நட போகிறேன். மார்னிங்கே வரணும்னு நினச்சேன். ஸோ ஒர்க்கெல்லாம் முடித்து வர டைம் ஆயிடுச்சு. லைட்டாக வெயில் கூட வந்துடுச்சு பாருங்கள். இப்போ அது கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ளே வச்சு இப்போ நான் கலந்து வச்ச அந்த மண் அந்த உரத்தோடு சேர்த்து எல்லாம் மேலே எடுத்து போட்டு அவ்வளோதாங்க. இந்த மாதிரியே நம்ம இன்னொரு மல்லி செடியும் இதே மாதிரி நட்டு வைக்கிறேன்.
நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், வேறு என்ன வந்து பூச்செடி நடலாம், காய்கறி எது வந்து ஈஸியாக வந்து வீட்டில் மொட்டை மாடியில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ஒரு செடி முடிச்சாச்சு. டெய்லி நம்ம துணி காய போட வரும்போது இந்த மாதிரி செடிங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டாலே போதும். மார்னிங் அல்ல ஈவினிங்கில் நம்ம அழகாக வீட்லேயே இந்த மாதிரி பூச்செடி வச்சிடலாம். நான் சொன்னேன் இல்லையா அந்த மரம் இதுதான். அது பார்க்குறதுக்கு பாருங்கள் மாயலை மாதிரியே இருக்கும். இது ரொம்பவே அழகாக. இது வந்து நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேங்க. கீழேருந்து ரொம்ப ஹைட்டாக வந்து வளருது. பார்க்க வந்து கொடை ஷேப்பில் இருக்குங்க. பூ வந்து இந்த மாதிரி தான் பாருங்கள், அழகாக கொத்து கொத்தாக ஒயிட் கலரில் பூத்துருக்கு. அவ்வளோதாங்க. நான் மல்லி செடியும் நட்டு வச்சுட்டு உங்களுக்கு இப்போ ஃபினிஷிங் காமிக்கிறேன். மேலே பர்கோலா இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த முல்லைப்பூ செடி அப்படியே மேலே போச்சுன்னா அதில் ஏற்றி விட்டுக்கலாம். இப்போ இந்த செடியெல்லாம் லைனாக நான் ஆர்டராக வச்சுட்டேங்க. இதில் பூ பூத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு சின்ன வீடியோ போடுறேன். என்னோடய சேனலில் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.